வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரணும். நம்ம இந்த தேர்வு சம்மந்தமாக அடுத்தடுத்து பேசக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனடியாக வந்து சேரும். ஸோ இப்போ வந்து நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் அது சம்மந்தமான தகவல் பார்த்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், டிரைவர், மசால்ச்சி, பெய்லிஃப் இந்த மாதிரியான ஜாப் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணுறதுல ஒரு சிலருக்கு சக்ஸஸும் ஆகிடுக்கு, ஒரு சிலருக்கு ஃபெயிலியரும் ஆகிருக்கு. நிறைய பேருக்கு வந்து நிறைய குழப்பமான விஷயங்களும் இருக்குது. ஏன்னா அப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் தவறுகள் நடந்திருக்கு. எனக்கு ஹால் டிக்கெட் வருமா, இல்லை ரிஜெக்ட் ஆகுமா, ஏதாவது தவறுகள் நடந்து அதில் வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை உள்ளே போய் இன்டர்வியூவில் ஏதாவது பிரச்சனை வருமா, இப்படின்னு அனைத்து விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஓரங்கட்டி வச்சுட்டு தேர்வுக்கு முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன தான் ஃபீல் பண்ணாலும், என்ன தான் புலம்புனாலும், என்ன தான் வருத்தப்பட்டாலும் அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அவங்க எடிட் ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியுமே தவிர மற்றபடி நம்ம வருத்தப்படுறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு அதை எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுட்டு நீங்கள் அப்ளிகேஷனில் தவறு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை எதில் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அடுத்து வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா எந்த காரணத்துக்காக இதை சொல்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. நிறைய நண்பர்கள், நிறைய பேர் வந்து நல்லா படிக்கிறவங்களும் சரி, ஓரளவுக்கு பாதி பேர் வந்து அப்ளை பண்ணுறதுல ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க. அவங்க ஒரு சிலர் வந்து வெளியில் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரீசன் தான் அந்த ரீசன் தான் நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் போட்டுட்டோம் என்னென்ன காரணத்தினால வெளில போவாங்க அப்படின்றத. ஸோ அதை வந்து பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துக்கிங்க. ஸோ அதே போல் உங்களுடைய டிஸ்ட்ரிக் வைஸ், ஏன்னா இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் தனித்தனியாக தான். இப்போ நான் கரூர்னா கரூரில் தனியாக, திருச்சினா திருச்சி தனியாக, சேலம், தருமபுரி, ஒசூர், கிருஷ்ணகிரி அப்படின்னு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்படி அப்ளை பண்ணும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யார் அப்ளை பண்ணீங்களோ அவங்க மட்டும்தான் உங்களோட காம்படிஷன். இப்போ நான் கரூரில் இருக்கேன் அப்படின்னா திருச்சியில் இருக்கவங்க கூட நான் காம்படிட் பண்ண முடியாது, தஞ்சாவூரில் இருக்கவங்க கூட காம்படிஷன் கிடையாது. நான் கரூரில் இருக்கிற இப்போ நான் எங்கே அப்ளை பண்ணியிருக்கனோ அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் என்னுடைய காம்படிஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ அங்கே இருக்கிற இப்போ ஒரு நான் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி ஏதோ ஒரு கம்யூனிட்டியில் வரேன் அப்படின்னா அந்த கம்யூனிட்டி பர்டிகுலராக அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க தான் எனக்கு அங்கே அந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய கம்யூனிட்டியில் வர்ற நபர் மட்டும்தான் உங்களுக்கு போட்டியாக வருவாங்க. மற்றபடி அதர் கம்யூனிட்டியில் அவங்க வராங்கன்னா கூட உங்களுக்கு அவங்க போட்டியான நபர்களே கிடையாது. ஸோ அதனால் மிக மிக குறைந்த எண்ணிக்கையில், அதாவது ஒரு வேக்கண்ட்டுக்கு 2 நபர்கள்லேருந்து ஒரு 5 நபர்கள் போட்டி போடுறதே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பர்சனலாக ஒரு குரூப் 4 எழுதுறீங்க அப்படின்னா 20 லட்சம் பேர் எழுதுவாங்க. 20 லட்சம் பேரில் நீங்கள் வந்து ஒரு 5000 வேக்கண்ட்டுக்கு ஒரு போட்டி போடும்போது அங்கே மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு வேக்கண்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் 50,000 பேர் போட்டி போடுவான். ஒரு வேக்கண்ட்டுக்கு இஷ்டம் 50,000 பேர் போட்டி போடுற நிலமையில இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 5,000 இந்த ரேஞ்சிலேயே வருதுன்னு வச்சுங்க. ஒரு 5,000 நபர்கள் போட்டி போடுறாங்கன்னு வச்சுங்க. ஒரு வேக்கண்ட்டுக்கு ஒரு 5,000 பேர் போட்டி போடுறது எங்கே இருக்குது? ஒரு வேக்கண்ட்டுக்கு 5 பேர், வெறும் 5 பேர் போட்டி போடுறது எங்கே இருக்குது? ஸோ அதனால தான் சொல்கிறோம், இது ரொம்ப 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 ஈஸியான ஒரு காம்படிஷன். ஏன்னா உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அப்ளிகேஷனில் எந்த தவறுமே இல்லாமல் நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணாலே உங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க. அந்த ரேஞ்சில் தவறுகள் அப்படின்றது இங்கே நடந்திருக்கு. ஸோ எல்லாரையும் பயமுறுத்த நான் விரும்பலை. நீங்கள் முதல்ல வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் தப்பு அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறது, நல்லா படித்து ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே போட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. அதவும் விட மெயின் என்னென்னா, நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான், ஒரு டிஸ்ட்ரிக் வைஸில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த கம்யூனிட்டியில் நீங்கள் போட்டி போடுறீங்க அப்படின்னா அதே கம்யூனிட்டியில் இருக்கிற நபர் மட்டும்தான் உங்களுக்கு போட்டியான நபர். ஸோ அதே கம்யூனிட்டியில் இருக்கிற நபர் நீங்கள் அலுவலக உதவியாளருக்கும் அவங்க வந்து ஜூனியர் பேலிஃபு, எக்ஸாமினர் இந்த மாதிரியான போஸ்டிங்கை அந்த நபர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவருமே போட்டியாக வரமாட்டார். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எத்தனை கதவுகள் எத்தனை வழி வந்து திறக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஸோ இதை ஜஸ்ட்டு இமேஜின் கிடையாது, ஜஸ்ட்டு இதுதான் ரியாலிட்டியே, உண்மை இதுதான். ஏன்னா ஒரு வேக்கண்ட்டுக்கு மினிமம் 3 பேர்லேருந்து 5 பேர் வரையும் தான் உங்களோட காம்படிஷனாகவே வருவாங்க. ஸோ அவங்கள காம்படேட் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறது ஈஸியாக. ஒரு குரூப் 4லேயோ ஒரு குரூப் 2லேயோ ஒரு 5000 பேர் 20 லட்சம் பேர் கூட காம்படிஷன் பண்ணி ஜெயிக்கிறது ஈஸியாக, வெறும் 5 பேராக 20 லட்சம் பேரான்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறோம், இதில் வர்ற வாய்ப்பு, அதாவது என்ன பண்ணுவோன்னா, நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் கடைசி வரையும் படிக்க மாட்டீங்க. தேர்வுக்கு ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் தேர்வுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டு வரையும் உட்காந்து அதுக்கப்புறம் தான் படிக்கணும் அப்படின்ற எண்ணமே வரும். ஸோ அதை படித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தேர்வு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது மார்க்கே வாங்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை, நம்மளால் மார்க் வாங்காமல் இருக்க முடியாது. எப்படியோ ஏதோ ஒன்று ஸ்கூலில் படிச்சிருப்போம், ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கும், ஒரு நல்ல மார்க் வாங்கிடுவோம். நல்ல மார்க் வாங்கிட்டு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்டரில் நிற்கும். ஒரு 2 மார்க் இல்லாமல், ஒரு 5 மார்க் இல்லாமல், ஒரு 3 மார்க்கில் அப்படியே மிஸ் பார்டரில். சார் ஒரு 5 மார்க் இருந்துருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் செலக்ட்டு, இன்னும் ஒரு 5 மார்க் கம்மியாக இருந்தாலும் கன்ஃபார்ம் ரிஜெக்ட்டு. அதுவும் கன்ஃபார்ம் ரிஜெக்ட்டும் ஆகாமல் கன்ஃபார்மாக செலக்ட்டும் ஆகாமல் ஒரு பார்டரில் இது என்ன கண்டிஷன்னே தெரியாமல் இருக்கும் பாருங்கள், அந்த கண்டிஷனில் வந்து நின்றுவீங்க. அதுக்கு தான் சொல்கிறோம், இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெறும் 5 மார்க்குக்கு தான் நீங்கள் படிக்க போகுது. நீங்கள் 100க்கு 100 எடுங்க அப்படின்லாம் சொல்லலை, ஒரு 5 மார்க் உங்களால் இப்போ இன்றைக்கி தேர்வு எழுதினாலும் நீங்கள் கரெக்டாக கட் ஆஃபுக்கு ஒரு 5 மார்க் கம்மியாக வந்துடுவீங்க.
வெறும் நீங்கள் 5 மார்க்குக்கு மட்டும் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. அந்த 5 மார்க்கை நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அப்படின்றது கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம படிக்காமல் கடைசியாக அந்த ஒரு கடைசி ஒரு வாரத்தில் உட்காந்து மாங்க மாங்கன்னு படித்து அந்த 5 மார்க் இல்லாமல் எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும். சார் எனக்கு இந்த மார்க் இருக்குது, எனக்கு கிடைக்குமா, என் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ பேர் போட்டி போட்டிருக்கான். அதாவது ரெக்யூர்மெண்ட் போர்டை விட நம்ம தான் அனலைஸ் நிறைய பண்ணுற ரேஞ்சில் இருப்போம். என்னென்னா ஒரு வீடியோவுக்கு கீழே வந்துட்டு இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் யாரெல்லாம் போட்டி போட்டிருக்கான், அவன் உன்னோட கம்யூனிட்டி என்ன, நீ எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிய, எந்த ப்ரியாரிட்டியில் வருவ, எந்த ரிசர்வேஷன் உனக்கு கிடைக்குது, இது இவ்வளோ விசாரித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணுறதுக்கு ஒழுங்காக படித்தோம்னா 5 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டால் எவன் என்ன மார்க் வாங்கினா உங்களுக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு அடித்து போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதாவது மார்க் கம்மியாக வாங்க வாங்க தான் நம்ம அடுத்தவங்க நம்மளை விட அதிக மார்க் வாங்கிட்டாங்களோ இல்லையோ அப்படின்ற ஒரு பதட்டமும் பயமும் க்ரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு அப்படிங்கிறது வராது. ஏன்னா இப்போ கோர்ட்டில் இவ்வளோ வேக்கன்ட் போடுறாங்க, இதுக்கப்புறம் திரும்ப நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னா டவுட்டு தான், கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியும் ஒரு வருஷம் 2 வருஷமாவது ஆகிடும். ஸோ அந்த 2 வருஷ காலத்தில் வெயிட் பண்ணி அது ஏஜ் பார் ஆகி ஏஜ் லிமிட் இல்லாமல் இல்லை வேறு ஏதாவது ரீசன்னாலே கூட எக்ஸாம் எழுத முடியாமல் போகும். ஸோ இப்போ அப்ளை பண்ணியிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருத்தப்பட தான் போகிறீங்க. அதே போல் நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். So material full and full paid material தான். உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் PDF வடிவில் கொடுப்போம். இது வந்து பெய்டு மெட்டீரியல், 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள், டிஸ்பிளேல தெரியிற நம்பர், அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட மெட்டீரியல் அப்படின்றத PDF வடிவில் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஓஏக்கு தனியாக மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம், பேலீஃப்க்கு தனியாக கொடுக்குறோம். ஏன்னா ஓஏக்கு நிறைய பேர் எங்கேயும் கொடுக்குறதில்ல, மேக்ஸிமம் ரேராக தான் இருக்குது. ஓஏவோட சிலபஸை நம்ம கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுதான் மிகப்பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். தோட்டக்கலை பராமரிப்பு, அந்த உபகரணங்களை கையாளுதல், வீடு பராமரிப்பு, சமைத்தல், இது மசால்ச்சி, இந்த வாட்ச்மேன் எல்லாத்துக்குமே சேம் ஒரே சிலபஸ் தான். ஸோ இதை எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுக்குறோம். அலுவலக பராமரிப்பு, அலுவலக உதவியாளரோட பணிகள், ஸோ இது எல்லாமே வந்துடும். ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.